எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒரு செயலை அணுகுவதில் இறைவனுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம இந்த டைட்டில் டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு இந்த டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு சத்சங்கம் நடக்குது. அதில் நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க. வேற வேற ஊர்லேருந்து பசங்க வந்து படிச்சுட்டு போகிறாங்க. இந்த குரு வந்து ரொம்ப ஃபேமஸானவர். அதில் சத்சங்கில் இருக்கிற ஒரு சின்ன பையன், ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, அங்கே இருக்கிற பசங்களோட பொருளை திருடுறான். அதை பாக்கி இருக்க மாணவர்கள் பார்த்துடுறாங்க. ஸோ இவங்களே ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பதிலாக நேராக வந்து குரு கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த பையன் வந்து திருடி இருக்கான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குரு வந்து அதை கேட்டதும் கேட்காத மாதிரி விட்டுட்டார். அப்போ இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுற பசங்களுக்கெல்லாம் ஒரு தாட் என்னென்னா, என்ன இது குரு கிட்ட வந்து திருடி இருக்கான்னு கையும் களவுமா ஆதாரத்தோட சொல்லும் போது அந்த ஆக்ஷன் எடுக்காமல் விட்டுட்டாரு அப்படின்னு. சரி, ஏதோ ஒரு இது இருக்கும், ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதெல்லாம் வாணிங்க அப்படின்னு நினச்சி அந்த பையனுக்கும் தெரிஞ்சு போச்சு இல்லை, போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோன்னு, இனிமேல் திருட மாட்டான் போல இருக்கு அப்படின்னு நினச்சி அவங்களும் இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாளுக்கு அப்புறம் திரும்ப அந்த பையன் திருடுறான். திருப்பி உங்க கையும் களவுமா பிடிக்கிறாங்க, திருப்பியும் இவங்க ரிப்போர்ட் பண்ணுறாங்க. குரு இந்த வாட்டியும் அமைதியாக இருந்துடுறாரு. இந்த மாதிரி ரெண்டு மூணு எபிசோட் நடந்துட்டு இதே பையன் திருடி தான் இருக்கான், இவங்க பிடிக்க தான் செய்கிறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ண தான் செய்கிறாங்க, ஆனால் ஒரு ஆக்ஷனும் இல்லை. அப்போ இந்த மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த குரு கூட அவன் பண்ண தப்பா அங்கீகரிக்கிறார் போல இருக்கு, அதனால இது என்ன சத்சங்கம், அது நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி தர்றது தானே குருவோட வேலை, கிட்டத்தட்ட கெட்டதை ஆதரிக்கிற மாதிரி இருக்காரு, அதனால நம்ம இங்க படிச்சோம்னா நம்ம கெட்டு போயிடுவோம், நாம எல்லாரும் சேர்ந்து இந்த சத்சங்கம் விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ஒரு லெட்டர் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னா, இங்க வந்து ஒரு தப்பு நடக்குது, ஒருத்தர் திருடுறான், நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், நீங்கள் ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லை, இது எங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல, அதனால நாங்கள் எல்லாரும் இந்த சத்சங்கம் விட்டு போகிறோம், நீங்கள் அந்த பையனை வச்சு கிளாஸ் எடுக்க தான் எடுத்துக்கோங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ தான் குரு எல்லா மாணவர்களையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறார். இப்போ குரு என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் எல்லாருக்குமே திருடுறது தப்பு அப்படின்னு தெரியும், அது வந்து பாவ செயல்னு உங்களுக்கு தெரியும், கரெக்டா? அதனால தான் வேற ஒருத்தன் திருடுறத பார்த்தீங்க, தப்புன்னு புரிஞ்சதுனால தான் வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணீங்க. நீங்கள் வந்து திருடவே மாட்டீங்க. ஏன் திருட மாட்டீங்க? அது பாவ செயல்னு உங்களுக்கு நல்லா உணர்ந்திருக்கீங்க. ஓகே, இது உங்களுது. இந்த தம்பி திருடுறான் பார்த்தீங்களா? அப்போ அப்படின்னா என்ன, இது திருடினா பாவம் வரும், பாவம் வந்தால் அதோடைய எதிர்வினை எப்படி இருக்கும்னு அவனுக்கு நீ ஃபீல் பண்ணல, அவன் என்னையும் உணரவே இல்லை.
ஓகேவா? சரி, நான் என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட் டைமில் அவனா பார்த்து புரிஞ்சிருவான்னு சொல்லி நான் விட்டுட்டேன். இப்போ பார்த்தா அது ரெண்டு மூணு எபிசோட் நடந்து முடிஞ்சிச்சு. இப்போவும் அவன் வந்து அதை உள்வாங்கிக்கவே இல்லை, திருடுறது தப்பு அப்படின்னு உள்வாங்கிக்கவே இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக கொண்டு வந்து நாங்கள்லாம் சத்சங்கம் விட்டு போகிறோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் லெட்டர் கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் கிளம்பி வேற ஒரு சத்சங்கம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே நீங்கள் ஒழுக்கமாக இருப்பீங்க, ஏன்னா நீங்கள் திருட மாட்டீங்க, நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நீங்கள் போயிடுவீங்க. அவன் இவன் கதை, இவனை நான் சத்சங்கம் விட்டு வெளியே அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ரிமார்க்கோட அனுப்புகிறோம். கரெக்டாக இவன் திருடினா அதுக்கு ஆக்ஷனாக நான் வந்து வெளியே அனுப்பிட்டேன் அப்படின்னு ஒரு மெசேஜை தான் அனுப்புகிறோம். இவனை எந்த சத்சங்கம் சேர்த்துப்பாங்க, எந்த சத்சங்கில் அவனுக்கு அட்மிஷன் கிடைக்கும்? இவன் திருடுறான் ஆனாலும் சேர்த்துக்கணும்னு சொல்லி ஏதாவது சென்டர் சேர்த்துப்பாங்களா? கிடையாது. இல்லை. எல்லாரும் இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க? ஒரு நல்ல மனிதனாக வெளியே போகணும்னு நினச்சி தான் வந்திருக்கீங்க. இங்கே இவனுக்கு ஒரு குறை இருக்குது, அவனை சரியாக்கி விட வேண்டியது நம்மளோட வேலை தானே. குறை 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 நான் காட்டிக்கிறது தான் நம்ம வேலை கிடையாது இல்லையா? அதனால நீங்கள் எல்லாருமே கிளம்புறதா இருந்தால் கிளம்பிடுங்க. இவனை சரியாக்கி அனுப்ப வேண்டியது கடமை எனக்கு. அது எத்தனை வருஷம் ஆனாலும் நான் பொறுமையாக இருந்து அவனை சரியாக்கி சமுதாயத்தில் நல்ல மனித மனிதனாக வெளியே அனுப்புவேன் அப்படின்னு குரு சொல்கிறார். இதை கேட்ட உடனே அந்த திருடின பையன் அழ ஆரம்பிக்கிறான். நமக்காக நம்ம பண்ணுறது திருட்டு தொழில், அந்த பையனுக்கு தெரியுது திருடுறான்னு, அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணதும் தெரிஞ்சுது. குரு எல்லாரையும் பகைச்சுக்கிறாரு. அதாவது எல்லாரும் போகிறதா இருந்தால் போங்க, எனக்கு இந்த பையன் மட்டும் போதும்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? குருக்கு நான் திருந்தணும், நான் நல்லவனா ஆகணும்னு ஒரு அக்கறை இருக்கிறதுனால தான் இந்த டைலாக்கை குரு சொல்கிறாரு. அப்போ இவன் போய் குரு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான், இனிமேல் இந்த தவறு நடக்காது. அப்புறம் பாக்கி என்ன நண்பர்கிட்ட என்ன சொல்கிறான்னா, எனக்காக நீங்கள் யாரும் இந்த சத்சங்கம் விட்டு போக வேண்டாம், இனி ஒரு வாட்டி நான் இந்த தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு அவன் மன்னிப்பு கேட்குறான். இங்கே பாருங்களேன், இந்த குரு ஹேண்டில் பண்ண விதம் பாருங்களேன், டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் பார்க்கும்போது இவர் கண்டுக்காமல் வந்துட்டாரு, இவரெல்லாம் என்ன குரு, இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் நமக்கு குரு மேலே வந்தது. ஆனால் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, இவனுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம், இந்த வாட்டியில் அடுத்த வாட்டி சரியாயிடுவான், அடுத்த வாட்டி சரியாயிடுவான் அப்படின்னு நம்புறாரு. இப்போ கடைசி இந்த சம்பவம் நடக்கும்போது நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இந்த தம்பி வந்து அந்த திருட்டு தொழிலை விட்டுட்டான் அப்படின்னப்போ இந்த கதையிலேருந்து புரிஞ்சுக்கிறோம். ஓகே, நம்ம டைட்டிலுக்கு வருவோம். ஒரு இறைவனும் நமக்கும் ஒரு செயலை அணுகிறதுல உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பேசியிருந்தோம். இறைவன் எல்லா விஷயத்தையும் முக்காலத்திலேருந்து பார்ப்பார். நேற்று இன்று நாளை எல்லாத்தையும் பார்த்து தான் ஒரு வேலையை செய்ய செய்வார். ஆனால் நம்ம அந்த டைமுக்கு அது என்ன பண்ணணும், அது எப்படி நமக்கு சாதகமாக வரும், அதை மட்டும் தான் பார்த்துருப்போம். எல்லாம் பார்த்து பண்ணுவோமானா கிடையாது. எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு சின்ன தப்பு உங்கள் வழியாக நடந்தது, அதில் வந்து பெரிய பிரச்சனை ஆகக்கூடாது, ஒரு பொய் சொன்னால் போதும். அங்கே இருக்கவங்க நம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனையை விட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு பொய் சொல்லிடுறோம். பொய் தானே, எனக்கு தெரியும் அந்த பொய் தான்னு, ஆனால் அவங்களுக்கு தெரியாதுல்ல. உண்மையை சொல்லியிருந்தா அடி விழுந்திருக்கும், பிரச்சனை பெருசாக இருக்கும், அது எஸ்கேப் ஆகிட்டோம். இப்படி தான் இருக்கும் நம்ம. அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணால் எஸ்கேப் ஆக முடியும்னு நினச்சி பண்ணுறோம். கேட்டால் அது யுக்தின்றோம். ஆனால் பண்ணுறது என்ன, பாவ செயல். புரியுதுங்களா? அங்கே முக்காலம் உணர்றது கிடையாது. முக்காலம் உணர்ந்தா என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த தப்பான காரியமே பண்ண மாட்டோம். தெரியாமல் ஒரு தவறு நடந்துச்சுன்னா மன்னிப்பு கேட்போம். சாரிங்க, நான் இதை பண்ணியிருக்க கூடாது, நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்டிருப்போம். ஏன் பண்ணல? அந்த சமயத்துக்கு அங்கே தப்பிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிட்டு வந்துடுறோம். கரெக்டாக? இது பாருங்களேன், ஒரு பைக் எடுத்துன்னு ரோட்டில் போகிறீங்க, ஒரு போலீஸ் வந்து நீங்கள் வந்து டிராஃபிக் ரூலை மீறிட்டீங்கன்னா அப்போ என்ன ஃபஸ்ட்டு பண்ணுறோம், நூறுரூவா எடுத்து லஞ்சம் கொடுக்குறோம். ஏன்? நம்ம மேலே கேஸ் புக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்ன பண்ணிக்கணும், ஆமாம் சார் நான் தப்பு பண்ணிட்டேன், இந்தாங்க அதுக்கான ஃபைன் நான் கட்டுறேன். ஃபைன் கட்டினீங்கன்னா வாழ்க்கையில் அந்த தப்பு திருப்பி பண்ண மாட்டீங்க. கரெக்டாக? ஏன் நூறுரூவா கொடுப்பீங்க? நான் பத்து வாட்டி திரும்ப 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 அந்த தப்பு பண்ணுவேன். ஒவ்வொரு வாட்டி நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு நான் நூறுரூவா தருவேன். அப்போ யார் தப்பு பண்ணுறா? நம்ம தான் தப்பு பண்ணுறோம். ஏன் அந்த சுச்சுவேஷன்லேருந்து தப்பிக்கணும் நம்ம, அப்படி தான் யோசிக்கிறோம். முக்காலம் உணர்றவராக இருந்தால் இந்த லஞ்சம் கொடுக்கறதே பாவம் தான், அவர் வாங்குறதும் அவருக்கு பாவம் தான். ஓகேவா? இதுதான் நமக்கும் இறைவனுக்குள்ள வித்தியாசம். இறைவன் எல்லா விஷயத்தையும் முக்காலத்திலிருந்து பார்க்கிறார், திருக்கால தரிசியா இருந்து பார்க்கிறாரு. நமக்கு என்ன கிளாஸ் எடுக்கிறாரு, நீங்களும் மாஸ்டர் திருகால தரிசியா ஆகுங்க அப்படின்னு சொல்றாரு. நம்மகிட்ட நிறைய விஷயம் சொல்லி தர்றாரு. அதாவது ரோட்ல ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அது வெளியிலிருந்து பார்க்கும்போது ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிற மாதிரி தெரியும். கண்டிப்பா சண்டை தான் போடுறாங்க. நீங்க அதை போய் விளக்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில அடி உங்களுக்கும் விழும். விளக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஏன் இவங்க சண்டை போட்டாங்கன்றதுக்கு நமக்கு அவங்களோட ஃப்ளாஷ்பேக்லாம் தெரியணும். அவங்க கூட என்ன பகை, என்ன பிரச்சனை, இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம அதுக்குள்ளேயே போக முடியும். நம்ம இந்த சுற்று அவங்க சண்டை போடுற காட்சியிலேருந்து தான் அதை பார்க்கவே செய்கிறோம். நிகழ்காலத்துல தான் நம்ம அதை பார்க்குறோம். உடனே ஒரு முடிவு பண்ணுறோம், இவன் சரியில்லை அவன் சரியில்லை, ஏதோ ஒரு முடிவுக்கு வந்துடும். எகைன் அதுவும் தப்பு தான். அவங்களோட பேக்ரவுண்டு நேற்று இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது தான் உண்மையாக சப்ஜெக்ட் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம எப்படி இருக்கோம்னா அவசர அவசர கதியில் பார்க்குறத வச்சு ஒரு முடிவுக்கு வந்துடும். ஒன்று ஜட்ஜு மாதிரி ஒரு தீர்ப்பும் கொடுத்துரும். அதான் தான் பரமாத்மா சொல்றாரு, எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் தலையிடாதீங்க, ஒரு விட்னஸாக இருந்து பாருங்க, காலப்போக்கில் உங்களுக்கு உண்மை எதுன்னு தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இந்த கதையில எனக்கு அந்த குரு கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த பிரச்சனையை அவர் ஹேண்டில் பண்ண விதம். அதாவது அந்த பையன் திருடுறான், அவனே உணரணும், அதுக்கப்புறம் அதை விடணும். அப்போ என்ன ஆகும், அவன் தான் அப்போதான் அது உண்மையாக இருக்கும். அட்வைஸ் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வாரத்துக்கு ஒரு வாட்டி திருடுறவன் வந்து கொஞ்ச நாள் நிறுத்திடுவான், ஒரு மாதத்துக்கு அப்புறம் திருட ஆரம்பிச்சிருவான். இப்போ அப்படி கிடையாது, அவனுக்கு நல்லா உணர்ந்திருப்பான், வாழ்க்கையில நீ திருடாமல் இருப்பான். ஸோ இது ஒரு நல்ல மெசேஜ் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால இந்த கதையை நம்ம இன்னைக்கு யூடியூப்ல ஷேர் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இறைவனுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அவர் திருகாலதரிசி, முக்காலம் உணர்ந்தவர். நம்மளும் இந்த மாதிரி மாஸ்டர் திருகாலதரிசி ஆகிட்டோம்னா நம்மளும் எல்லா விஷயம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ண முடியும். ஒரு தகவல் உங்களுக்கு தெரியும், நமக்கு டிவைன் கனெக்ஷன்ஸ்னு வெப்சைட் இருக்குது. இதில் நிறைய சேவைகள் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். அதில் வந்து இப்போ இருபத்தொம்போது லாங்குவேஜுக்கான வாணியெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன பண்ணும்போது நாம் என்ன பண்ணுவோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரெஞ்சுன்னு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரெஞ்சு பிரம்மகுமாரி சென்டர்ஸ் இருக்குல்ல, அவங்களோட இமெயில் ஐடியெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த மாதிரிலாம் போடுறோம்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருக்கோம். மெசேஜ் அனுப்பிச்சிருக்கோம், இமெயிலாம் அனுப்பிச்சிருக்கோம். இன்னொரு ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் நம்ம அனுப்புவோம். அதே மாதிரி இப்போ தமிழில் வாணி வந்து அவ்யக்த வாணி, சாகார வாணி எல்லாம் முன்னாடி அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். இது என்ன பண்ணியிருந்தேன்னா, நான் டாக்டர் லூஹார் வெப்சைட்டில் இருக்கேன், டாக்டர் லூஹாருக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிருந்தேன். இந்த மாதிரி ஃபுல் கலெக்ஷன் நாங்கள் வச்சிருக்கோம், உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் டவுன்லோட் பண்ணி உங்களோட இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க எல்லாம் போட்டிருந்தோம். இதில் மெயிலில் அனுப்பிச்சதெல்லாம் ஒரு ஆறு மாதம் மேலே ஆயிடுச்சு. இதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வந்ததில்லை. யா எந்த கண்ட்ரிக்கு அனுப்பிச்சதுக்கும் ரெஸ்பான்ஸ் வந்ததில்லை. இப்போது சமீபத்தில் சும்மா அந்த சேனல் ஓப்பன், அவங்க வெப்சைட் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த ஃபைல்ஸ் எல்லாம் அவங்களும் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம எதுக்கு பண்ணுறோம்? பாபா சேவைக்கு தான் போடுறோம். ஏன்னா நிறைய பேர் இப்போ நான் இப்போ கூட நான் வாணி எப்படி படிக்கிறேன்னா டாக்டர் லூஹாரில் தான் படிக்கிறேன். ஓகேவா? அப்போ நிறைய பேர் அந்த ரெஃபரன்ஸ் மெட்டீரியலாக டாக்டர் லூஹார் தான் வெப்சைட் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அதுலேயே இந்த ஃபைல்ஸ்லாம் அவங்க போட்டிருக்காங்கன்னா அவங்க இதை அங்கீகாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க இதை புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ அவ்யக்த வாணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறுபது என்னதான் வாணி இருக்குது. கிட்டத்தட்ட நானூறு என்னதான் வெப்சைட்ஸ்லேயே இருக்குது. ஓகே, மதுபன் முரளிலே அவ்வளோதான் இருக்குது. நான் சொல்கிறது தமிழில். அப்போ பாக்கி இருக்கிறதுக்கான ஹோம்ஒர்க் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது வந்து ஒரு வாணி கொடுத்து அப்படியே படித்து எம்பி த்ரீயாக தர முடியுமா அப்படின்னு, ஏன்னா ஏற்கனவே நமக்கு ஒரு நாலஞ்சு பேர் கிடச்சிருக்காங்க. இனி ஒரு அஞ்சாறு பேர் கிடச்சாங்கன்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் முப்பது கொடுப்பீங்கன்னா கட கட கடன்னு அந்த ஆயிரத்தி அறுபது நம்ம ஃபில் பண்ணி நம்ம வெப்சைட்டில் போட்டுடலாம். என்ன தரமாக இருக்கணும், அதோட குவாலிட்டி, அதாவது நீங்கள் படிக்கிற விதம் வந்து பயபக்தியாக படிக்கணும், இறைவன் நினைவுலேருந்து படிக்கணும், இந்த குவாலிட்டிலாம் இருக்கணும். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நம்ம கூட சேர்ந்து பயணிக்கலாம். நம்ம அந்த அந்த ப்ராஜெக்டையும் அடுத்த ரொம்ப சீக்கிரத்தில் முடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.